திரு பாஸ்கர் அவர்கள் வந்து கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் பேசணுமா யோசிச்சு பாருங்க, ஏன்னா 2 நாளாக உங்களோட பேசிட்டு
சார், இந்த பக்கம் புக்கு நினைவு பரிசு கொடுங்க.
அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கிட்டத்தட்ட 2 நாளாக உங்களோட பயணித்ததுனால எதை சொல்லணும், எதுக்காக என்ன பேச சொல்றீங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக நிறைய ஒவ்வொரு இடத்துலையுமே மயிலாடும்பாறை ஆகட்டும், மல்லசந்திரம் ஆகட்டும், மியூசியம் ஆகட்டும், ஒவ்வொரு இடத்துக்குலையும் நான் வந்து அரை மணி நேரத்துக்கு மேலே உங்களோட பேசியிருக்கிறேன். இதை வந்து இப்போ நான் உங்களோட என்ன பேச போகிறேன்னு தெரியல. எதை பற்றி பேசணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியல. இது இதுவரையிலும் சொல்லாதது இப்போ சொல்லணும்னு ஆசைப்படுறதா?
பொதுவான கருத்து கூட சொல்லலாம்.
எங்க ஊர் காளான் பாறை பத்தியா? அதாவது காளான் பாறைகள், அதாவது சார் சொல்ற மாதிரி காளான் பாறைங்கிறது ஒரு வார்த்தை நீங்க கேள்வியே பட்டிருக்க மாட்டீங்க. அது வந்து வெளிநாட்டில் தான் இருக்கும், அல்லது பாலைவனத்தில் இருக்கும். ஜியாலஜிக்கல் ஒண்டர் அது பேர். அது கோடிக்கணக்கான வருஷத்துக்கு முன்னால் நடந்த காற்று சுழற்சியினால தொடர்ந்து ஒரே இடத்துல காற்று அடிச்சுட்டே இருந்ததுனால பாறையை அரிச்சு கீழ் பக்கம் வந்து அரிச்சு போயிருக்கும், மேலே வந்து பெருசாக இருக்கும், காளான் வடிவத்தில் இருக்கும். அது வந்து சில வெளிநாட்டு கடற்கரைகளில் தான் நிறைய பார்த்துருப்போம். அது மாதிரியான ஒரு 6 காளான் பாறைகளை வந்து ஏன் நான் பிறந்த சொந்த ஊரான தோக்கியம்ன்ற கிராமத்தில் இருக்கு. கந்திலி, தோக்கியம், திருப்பத்தூர். அதுக்கு வந்து நான் அங்கே இருக்கக்கூடிய டூரிசம் ஆஃபீஸருக்கெல்லாம் கூட தகவல் தெரிவிச்சிருக்கிறேன். இதை வந்து ஒரு சுற்றுலா தலமாக அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா கீழே சின்னதாக இருக்கும், மேலே பெருசாக இருக்கும், கருங்கல்.
அது மணற்கல் தான் பெரிய பல இடங்கள்ல வந்து காளான் பாறையை பார்க்கலாம். எங்கள் ஊரில் இருக்கிறது வந்து கருங்கல்லிலே இருக்கும். அது ஒரு வியப்பான ஒரு செய்தி. அதை நீங்கள் வேற எப்பயாவது நீங்கள் டூர் வேலூர் பக்கமோ அல்லது திருப்பத்தூர் பக்கமோ போட்டிங்கன்னா அந்த இடத்த ஞாபகமாக போய் பாருங்கள், என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் வந்து கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். அது ஒரு தமிழ்நாட்டில் இந்தியாவிலே இல்லை, வேற எங்கேயுமே இல்லாத ஒரு இது வெளிநாட்டில் தான் இருக்குது. அது வந்து இன்னும் ஒரு ஃபேமஸ் ஆகி அதை எல்லாருமே பார்த்து பெருமைப்படக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் அது மனிதனால் செய்யப்பட்டது அல்ல. அதனால் வந்து அதை ஆர்கியாலஜியில் நான் சேர்க்க முடியாது, அது வந்து ஜியாலஜியில் சொல்லலாம். அது மாதிரி இந்த பகுதியில் வேற என்னென்ன முக்கியமான விஷயங்கள்னா, நீங்கள் பார்த்த அந்த நடுகல்களில் நிறைய விஷயங்கள்லாம் சொன்னார் சார். எல்லாம் நிறைய விளக்கமெல்லாம் சொன்னார். பாறை ஓவியங்களை பற்றி நிறைய சொன்னார். பாறை ஓவியங்களுடைய சிறப்புகள்லாம் நிறைய சொன்னார். செங்காவி ஓவியங்கள்லாம் இல்லைன்னு சொன்னாங்க. அது 4-5 செங்காவி ஓவியங்கள் எல்லாம் கூட இருக்குன்னு சொன்னோம். அதாவது எதுவெல்லாம் இல்லை என்று சொல்லப்பட்டதோ, கல்வெட்டுகள் அதிகம் இல்லைன்னாங்க. அது நிறைய கல்வெட்டுக்கள் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துல 150 கல்வெட்டுக்களை நாங்கள் படிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட அந்த 2 வருஷத்துக்கு முன்னால் வந்த ஆவணத்தில் வெளிவந்த கல்வெட்டுக்கள்லேயே தமிழ்நாட்டிலே அதிகமான கல்வெட்டுக்கள் வெளிவந்த மாவட்டம் எதுன்னு கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் தான் இருக்கும். அந்த அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில் வந்து நம்ம தொடர்ந்து 10 அல்லது 15, அதாவது கொடுக்க வேண்டிய இதுவே பார்த்தீங்கன்னா நான் அனுப்புனது வந்து 67 கல்வெட்டு அனுப்பியிருந்தேன். அதில் போட்டது 40 என்னமோ தான் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து இவர் வந்து ராஜகோபால் ஐயா ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த வருஷம் நீங்கள் அனுப்பாதீங்க, இந்த வருஷத்துக்கு நீங்கள் அனுப்பாதீங்க, ஏற்கனவே உள்ளதே உங்களுக்கு நிறைய கல்வெட்டு இருக்குது, அதை நாங்கள் போட்டுக்கிறோம்னு சொன்னார். அந்த அளவுக்கு அதிகமான கல்வெட்டுக்களை வந்து கண்டுபிடிச்சி வெளியிட்டிருக்கிறோம். அதுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து இந்த, அதுதான் நான் உங்கள்கிட்ட மிக முக்கியமாக சொல்கிறது, வரலாற்றை விட அந்த வரலாற்றை ஆவணப்படுத்துறதுக்காக ஒரு குழு மாதிரி ஏற்படுத்தி செயல்பட்டு வரோம் பாருங்க, அது மிக முக்கியமானது. தனி ஒரு மனிதனால் செய்ய முடியாத ஒரு வேலையை கிருஷ்ணகிரி மாவட்ட வரலாற்று ஆய்வு மற்றும் ஆவணப்படுத்தும் குழு அப்படின்னு ஒரு மிக சிறந்த ஒரு குழு. நான் வந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்து இப்போ 12 வருஷம் ஆகுது. நிறைய கல்வெட்டுகள் அதுக்கு முன்னாலேயும் கண்டுபிடிச்சிருக்கேன், ஆவணத்துக்கு கொடுத்துருக்குறேன், எல்லாம் பண்ணியிருக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா 3 மாதம் ஆகும் ஒரு கல்வெட்டை கண்டுபிடிச்சி அதை படித்து அதை கொடுக்கறதுக்கு. ஆனால் இந்த குழு வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட வாரத்துக்கு ஒரு கல்வெட்டு என்ற வீதத்தில் கல்வெட்டுகளை படிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 20 அல்லது 30 கல்வெட்டுக்கள் படிக்கிறதுக்கு கியூவில் இருக்கு, லிஸ்ட்ல இருக்கு. இன்னும் போய் படிக்க வேண்டிய கல்வெட்டுக்கள் 30 கல்வெட்டுக்கு மேல புதிய கல்வெட்டுக்கள் வந்து படிக்க வேண்டிய இடம் இருக்கு. அந்த அளவுக்கு எங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு கல்வெட்டுக்களை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா, நம்ம இந்த குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் வந்து தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள், அவருக்கு வந்து அவர் ஒரு இந்த மாவட்ட பொறுப்பாளராக இருக்கிறதுனால எல்லா ஆசிரியர்களுடைய தொடர்பு இருக்கு.
அவர் என்ன பண்றாரு, அதே மாதிரி பள்ளிக்கூட மாணவர்கள் முதற்கொண்டு அந்த ஒரு கல்வெட்டை கண்டுபிடிக்கிறோம்னா அதை நாங்கள் போய் பார்த்துட்டு இது பண்ணிட்டு வந்துடுறது கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க பாருங்க, பள்ளிக்கூட மாணவர்கள், அவங்கள கூட்டிட்டு வந்து அவங்கள படித்து காட்டி இதனுடைய முக்கியத்துவத்தெல்லாம் சொல்லும்போது அந்த ஆசிரியர் முதற்கொண்டு எல்லாருக்குமே நாங்கள் பண்ணியிருக்கிறோம். பல கல்வெட்டுகளை வந்து சிஓவே வந்திருக்கிறாங்க. கல்வெட்டை படிக்கிறதுக்கு, சிற்பங்களை, புது சிற்பங்களை பார்க்கறதுக்கு இதெல்லாம் சிஓவே வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த குழுவினுடைய முக்கியமான ஒரு செயல்பாடு அந்த கல்வெட்டுகளை கண்டுபிடிக்கிறதுல அவங்க காட்டுற ஈடுபாடு. இதை அதே மாதிரி அவர் குழு, நிறைய குழுவெல்லாம் வச்சிருக்கிறாரு. யாரை அவர் பார்த்தாலும் சரி, கல்வெட்டு சம்பந்தமா யாராவது ஒருத்தர் பார்த்தா அவருடைய நம்பரை வாங்கிட்டு நீங்க எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அதை சொல்லுங்கன்னு சொல்லி அவருக்கு அந்த, அதாவது நிறைய பேரை வந்து ஆர்வலர்களை உருவாக்குறது அப்படிங்கிறதுல மிக சிறப்பாக அவர் செயல்பட்டு வர்றாரு. அதன் மூலமாக தான், அந்த ஆர்வலர்கள் மூலமாக தான் வந்து கல்வெட்டு செய்திகள், பஸ் டிரைவரு, பஸ் கண்டக்டரு, இது மாதிரி யார் வேணாலும் இருப்பாங்க. அவங்க எல்லாருடைய நம்பரை வாங்கி வச்சுக்குவாரு. அதை அவர் கூட, அவங்க கூட வந்து வருஷா வருஷம் தொடர்புலையும் வச்சுக்குவாரு. நீங்கள் இப்போ ஒரு கல்வெட்டை நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்க, நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் அதோட விட்டுறதில்லை உங்களை. அடுத்த வருஷம் கூட வந்து அவர்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன ஒரு நலன் விசாரிப்பார். அவங்களுடைய உறவை பேணுதல் இருக்கு பாருங்க, அதை மிக சிறப்பாக செய்கிறாரு. அதனால அது ஹியூமன் அந்த இது இருக்கு பாருங்க, அது யாருமே செய்ய மாட்டாங்க. வேலை முடிஞ்சால் நம்ம விட்டுருவோம் இல்லையா, அவர் பேரை ஞாபகம் வச்சுக்குவார். பல விஷயங்கள் வந்து அவர் அந்த அதன் மூலமாக தான் அந்த குழு வந்து இன்னும் வந்து உயிர்ப்போடையும் எந்த விதமான தடங்கள் இல்லாமையும் எந்த விதமான பிரச்சனை இல்லாமையும் கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் கிட்டத்தட்ட இயங்குறோம். எங்களுக்குள்ள எந்த முரண்பாடுமே வர்றது கிடையாது. எல்லாருமே வந்து ஒரு பொதுவான விஷயம், அது மிக முக்கியமான விஷயம் வந்து எந்த ஒரு இயக்கமோ அல்லது இதுவோ தனி மனிதனை முன்னிறுத்தி செயல்படும் பொழுது தான் வந்து பிரச்சனை வரும். நாங்கள் வந்து பொதுவான காரணத்தை முன்னிறுத்தி தான் அந்த வேலையை செய்வோம். யாருன்றது முக்கியமே கிடையாது, படிக்கிறது யாருன்றது கிடையாது. உண்மையான ஒரு விஷயம் அது. எங்களை நாங்கள் முன்னிறுத்திக்கிறதே கிடையாது. விஷயம் வரணும், இந்த செய்தி வரணும், அது யார் செய்கிறாங்கன்றது முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுக்கோப்பை வந்து நாங்கள் உருவாக்கி வச்சிருக்கிறோம். அதனால தான் வந்து தொடர்ந்து எங்களால் வந்து கிட்டத்தட்ட எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, இத்தனை வருஷமாக செய்கிறாங்களே, இத்தனை கல்வெட்டு எப்படி இவங்களால சண்டை போடாமல் பண்ண முடியுது. நிறைய இடத்துல நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே அனுபவம் இருக்கும். ஆரம்பிப்பாங்க, அவன் பேர் வருது, அவன் கண்டுபிடிச்சான், இவன் கண்டுபிடிச்சான், நான் கண்டுபிடிச்சான் அப்படின்ற பிரச்சனைலாம் வருது பாருங்க. அதெல்லாம் மிக எளிதாக மிக அருமையாக கையாண்டு அந்த பிரச்சனையும் இது வரலும் வரல. அப்படி வந்தாலும் அது எப்படி எங்களுக்கு சரி பண்ணுறதுன்னு தெரிஞ்சு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளவு மறைச்சி வச்சிருந்தாலும் சரி, அந்த உண்மைகளை வெளியே வர வச்சு அதை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கெல்லாம் நிறைய இதெல்லாம் இருக்குது. அது காரணம் வந்து நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் வந்து வரலாற்று உண்மைகளை வெளிக்கொண்டு வரணுன்ற உண்மை, அந்த ஒரு குறிக்கோளை மட்டும்தான் முன்னிறுத்துறது. ஆளையே நாங்கள் பார்க்கறது இல்லை.
அந்த செயலில் வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு வர்றோம். அதனால் அந்த குழுவுக்கு தான் வந்து, அதாவது என் பேர் தான் அடிக்கடி சொல்கிறீங்க கல்வெட்டு படிக்கிறேன் படிக்கிறேன், அது வந்து ஒரு ஒரு காரணம் தான், ஒரு ஒரு கருவி தான். நான் ஆக்சுவலாக வந்து நான் வந்து கருவி தான். இந்த கருவியை வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி எனக்கு தெரியுது, நான் படிக்கிறேன், அவ்வளோதான், தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஆனால் கண்டுபிடிச்சி அந்த உழைப்பு செலுத்துறது இருக்குது பாருங்க, ஆர்வம் இருக்குது பாருங்க. நான் ஒரு நாள் கூட சும்மா இருக்க விடாமல் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டே இருப்பார் இவர். நான் வரலைன்னா ஒரு இதை அந்த செயல்பாடு இருக்காது. அதனால் அந்த ஆர்வம் இருக்குது பாருங்க, ஒருத்தர் பின்னால் இருந்து இயக்கிறது இருக்குது பாருங்க, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் வந்து ஐயா தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு தான் இந்த எல்லா புகழுமே போய் சேரணும். ஏன்னா இதுதான் உண்மை நான் சொல்கிறது வந்து. அதே மாதிரி குழுவில் இருக்கிற மற்றவங்களாம் கூட சரி, நாராயணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் தலைவர். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்து கல்வெட்டுகளை எடுத்துகிட்டு வர்றதெல்லாம் மியூசியத்துக்கு கல்வெட்டுகளை எடுத்துகிட்டு வர்றது இருக்குது பாருங்க. அதாவது பொருட்கள் நீங்கள்லாம் நிறைய இந்த கல்வெட்டெல்லாம் கூட பார்த்துருப்பீங்களே, இல்லை அந்த ஆணிரை கவர்தல் கல்வெட்டு மீட்டர் கல்வெட்டு இதெல்லாம் பார்ப்பீங்க இல்லையா, ஜல்லிக்கட்டு இது, அதை வந்து அவர் எங்களால் முடியாத கொண்டு வர முடியாதுன்னு நினச்ச ஒரு விஷயத்த அவர் ரொம்ப எளிமையாக ஒரு டிராக்டரை வச்சு கொண்டு வந்து மியூசியத்தில் சேர்த்தாரு. இது மாதிரி பல விஷயங்களை வந்து ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய அளவுக்கு திறமை படைத்தவர்கள் வந்து இந்த குழுவில் இருக்கிறாங்க. அதனால் இதுதான் வந்து நான் சொல்லக்கூடிய சப்ஜெக்ட்ன்ற விஷயத்தை தாண்டி இதை எப்படி செய்கிறேன்றது நான் சொல்லி அவங்களுக்கு தான் நான் வந்து நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதுக்கடுத்ததாக வந்து வேற என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க சொல்லுங்க.
சார், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பௌத்தம் இல்லை சமணம் எச்சங்கள் எதனா இருக்கு?
என்ன சொல்லுங்க?
பௌத்தம் சமணம் எச்சங்கள் ஏதாவது கிருஷ்ணகிரி?
அதாவது பௌத்த எச்சம் வந்து எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்குள்ள நான் பார்த்தது இல்லை. எனக்கு தெரிஞ்சு பௌத்தம்ன்றது கிடையாது. ஆனால் சமண எச்சங்கள் வந்து இருக்கு. ஒன்று வந்து ஆம்பள்ளின்ற ஒரு இடம் இருக்கு இந்த பக்கம். அங்கே வந்து விடுகாத அழகிய பெருமாள் பெரும்பள்ளி அப்படின்னு ஒன்று இருந்திருக்கு. அவனுடைய கல்வெட்டு இருக்கு, சித்திரமேழி கல்வெட்டு இதெல்லாம் இருக்குது. அதாவது சமணத்துக்கான சான்று. அதே மாதிரி ஒரு தீர்த்தங்கரருடைய சிற்பமும் அங்கே இருக்குது. அதுக்கு அடுத்ததாக வந்து ஒசூர் பெருமாள் மலைன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து ரெண்டு கல்வெட்டு இருக்குது. ரெண்டு கல்வெட்டுமே தீர்த்தங்கருடைய உருவமும் கல்வெட்டும் இருக்குது. அது வந்து விஷ்ணுவர்தனன்னு சொல்லக்கூடிய ஒய்சால மன்னனுடைய ரெண்டு கல்வெட்டுக்கள் இருக்குது. அது இல்லாமல் இன்னொரு தெலுங்கு கல்வெட்டு கூட ஒன்று, அதாவது சமணர்களுக்கு ஏதோ ஒரு உதவி செஞ்ச மாதிரி ஒரு தெலுங்கு கல்வெட்டு இருக்கிறதா, அதாவது இவன் வீர ராமநாதன் காலத்து கல்வெட்டெல்லாம் இருக்குது. இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு சமணத்துக்கும் நம்ம இதுக்குள்ள தொடர்பு. ஆனால் மற்றவங்க சொல்கிற மாதிரி எனக்கு என்ன தோணுதுன்னா, நிறைய விஷயங்கள் வந்து கர்நாடகாவிலேருந்து இங்கே ட்ராவல் ஆகி வந்திருக்கு. பல விஷயங்கள் வந்து ட்ராவல் ஆகி வந்திருக்கு. அதில் மிக முக்கியமான விஷயம் வந்து கல்திட்டைகளுடைய அமைப்பு.
கர்நாடகாவுக்கும், அதாவது நம்ம கிருஷ்ணகிரி மாவட்ட கலாச்சாரத்தை வந்து கலை கலாச்சாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதிக்கும் கிருஷ்ணகிரிக்குமான தொடர்பை விட கூடுதலாக கிருஷ்ணகிரிக்கு வடபக்கம் இருக்கக்கூடிய பகுதி இருக்கு பாருங்க, கர்நாடகா, ஆந்திரா, அதனுடைய தாக்கம் தான் அதிகமாக இருக்கு. அதை நல்லா ஸ்டடி பண்ணி நான் தெளிவாகவே சொல்ல முடியும். அதை ஆக்சுவலாக நம்ம வந்து புறக்கணிக்கிறோம் வரலாற்றில். வரலாற்றில் வந்து இந்த ஒரு அதனுடைய தாக்கம் இருக்கிறதுனாலே நாம் எப்படி தமிழ் மொழியில் வந்து பிற மொழிகளை கலக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது மாதிரி வரலாற்றில் கூட தமிழக வரலாறுங்கிறது இந்த கலப்பில்லாத வரலாறு இருக்கணுன்ற மாதிரி தான் இருக்கிறாங்களே தவிர ஆக்சுவலாக இது வந்து கலப்புன்னு சொல்லக்கூடாது, கலாச்சார பரிமாற்றமான ஒரு இது. பல விஷயங்கள். அதே மாதிரி கல்வெட்டில் கூட நிறைய செய்திகள், நிறைய வார்த்தைகள் இருக்குது. நான் வந்து ஒவ்வொரு கட்டத்துலேயும் இந்த கலாச்சார தொடர்பை வந்து இந்த பகுதியில் பதிவு பண்ணி வச்சுருக்கேன். அதில் மிக முக்கியமாக சில கல்வெட்டு வாசகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, கல்வெட்டை படித்த காலத்தில் உதாரணமாக என்னது, குடங்கை, குடங்கை என்ற வார்த்தைக்கு பொருள் தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழக தொல்லியல் துறை வெளியிட்ட அந்த புத்தகத்தில் எழுதி வச்சிருக்காங்க. குடங்கைன்ற வார்த்தை புது வார்த்தையாக இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா அது வந்து சவுத்தில் இருக்கக்கூடிய எந்த ஆராய்ச்சியாளருக்கும் தெரியாத ஒரு வார்த்தையாக இருக்குது. அதே குடங்கைன்ற வார்த்தை ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் 30க்கு மேற்பட்ட கல்வெட்டுகள்ல இருக்குது. தமிழ்நாட்டை விட கூடுதலாக அங்கே அதிகமான தமிழ் கல்வெட்டு இருக்கு பாருங்க, அதில் குடங்கை குடங்கைன்னு வருது. அது எல்லாமே ஏரி வெட்டியதற்காக, குடங்கைன்றது ஏரின்ற மீனிங்கில் ஏரி வெட்டியதற்காக ஏரி தண்ணியிலிருந்து வெளியேறக்கூடிய முதல் மடையில
குமிழி குமிழி
குமிழி கூட இல்லை, குமிழி அது வேற, அது வேற, அது வேற, அது வேற, குடங்கை வேற, குமிழி வேற, குடங்கை வேற.
கூம்பு குமிழி அடை.
குடங்கைங்கிறது ஏரியை வெட்டுதல் அல்லது ஏரியை புதுப்பித்தல்.
ஐயா, அது எங்க வருதுன்னா, நீங்க இதுல படிச்சீங்க இல்லையா, நம்ம பைரமங்கலத்துல இந்த குவாரி படிச்சீங்க இல்லையா, அங்க வந்து கொடங்கை வருது.
அதுலயும் குடங்கை இருக்கு. குடங்கை உள்ள ஆனா அந்த குடங்கையை படிச்ச தொல்லியல் அறிஞர்கள் வந்து குடங்கைக்கு மீனிங் தெரியலன்னே புக்கில் எழுதியிருக்கிறாங்க.
ஏரி பக்கத்துல ஏரி.
ஆகவே அது புது சொல்லு, நான் உதாரணத்துக்கு தான் அந்த சொல்லு சொல்ல. அது மாதிரி பல சொற்கள் வந்து தமிழகத்தினுடைய பிற பகுதிகளில் காணப்படாத கல்வெட்டு சொற்கள் வந்து நிறைய அங்கே இருக்கு. அதை ஆய்வு பண்ணணும். அதை ஆய்வு பண்ணி அதை புரிஞ்சுக்கணும்னா அதே மாதிரி தான் சில குறுநில மன்னர்கள், பூர்வாதராயர்ன்ற ஒரு மிக அதிகமான எண்ணிக்கையில் இந்த பகுதியை ஆண்டவர்கள் பூர்வாதராயர்கள் தான். இளவஞ்சிராயர்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இளவஞ்சிராயர்கள்னு ஒரு பிரிவினர் இருக்காங்க, அவங்க இந்த பகுதியை ஆண்டிருக்காங்க. இப்போ நீங்க பார்த்த அந்த கோயில் இருக்கு பாருங்க, சின்ன கொத்தூருடைய கோயில் அதை கட்டியதே வந்து பார்த்தீங்கன்னா பூர்வாதராயன் தான். அதே மாதிரி சூடாபுரம் அந்த கோயிலை கட்டினதும் பூர்வாதராயன் தான்.
மேல் சோடாபுரம்
மேல் சூடாபுரம் கோயிலை கட்டினதும் வந்து பூர்வாதராயன் தான். மதகொண்டப்பள்ளியும் இது மாதிரி மிக முக்கியமான கோயில்கள் எல்லாம், அதாவது பிற்கால சோழர்களுக்கு அடுத்து இவங்க வர்றாங்க பாருங்க, ஒய்சாளர்கள்.
பீச்சா
இவங்களுக்கு இடைப்பட்ட காலத்துல அல்லது ரெண்டு பேருக்குமே வீக்கா இருக்கிற காலத்துல, அதாவது அந்த ராஜராஜன், மூன்றாம் ராஜராஜன், இரண்டாம் ராஜராஜன் எல்லாம் மூன்றாம் குலோத்துங்கனுக்கு அடுத்தது வர்றாங்க பாருங்க, ரொம்ப சின்ன சின்ன அரசர்கள், அவனெல்லாம் கைதெல்லாம் கூட பண்றாங்க இல்லையா? அந்த காலகட்டத்துல இந்த பகுதியில இந்த பூர்வாதராயர்கள் மிக சிறப்பா இருக்கிறாங்க. அவங்க நிறைய கோயில்கள்லாம் கட்டுறாங்க, மன்னர்கள் போல அந்த இடத்துல வாழ்ந்துருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த தொடர்ச்சி வந்து ஈவன் இப்போ நீங்க பார்த்த மதராசப்பட்டினம் அந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா பாரு, அவன் வந்து கம்பண்ண உடையார் அவனுடைய மெய்கீர்த்தியே இல்லை, முழுக்க முழுக்க கூலிமாராயனுடைய மெய்கீர்த்தி அது. வேற யாருக்காவது இவ்வளோ ஒரு குறுநில ஒரு தண்டநாயகனுக்கு வந்து இவ்வளோ பெரிய, இப்போ நீங்கள் கல்வெட்டில் படிச்சீங்களே இந்த போச்சம்பள்ளி கல்வெட்டு, அது கூட தண்டநாயகன் தான் கொடுத்துருக்குறான். ஆகவே இந்த பகுதியில வந்து குறுநில தலைவர்கள், குறுநில மன்னர்கள் தான் வந்து முழுவதுமாக மன்னர்களை போல ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. எப்படி ஆரம்ப காலத்திலே, சங்க காலத்திலே இந்த பகுதி யாரால் ஆட்சி செய்யப்பட்டது? அதியமான்கள் என்னும் குறுநில மன்னர்களால், வேளிர் என்ற மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டது. அதை போலவே அதனுடைய தொடர்ச்சியாக விடுகாத அழகிய பெருமாள் முதல் கொண்டு பல பேர், மிக முக்கியமாக விடுகாத அழகிய பெருமாள் அவன் வந்து புலி சின்னத்தை, அதாவது அந்த வில் சின்னத்தை 5 இடங்களில் இதுவரையிலும் நாங்கள் பார்த்துருக்குறோம். சார் சொன்னது ஒரு இடம், குந்துக்கோட்டை ஒரு இடம், அது இல்லாமல் மேலும் 4 இடங்கள்ல வந்து அந்த விடுகாத அழகிய பெருமாளுடைய வில் சின்னத்தை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம். இது மாதிரி பல விஷயங்கள் வந்து வரலாற்றுக்கு புதிய தர. அது மாதிரி இப்போ ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி
ராயக்கோட்டை மலை மேல ஒரு
அதே சேர்த்து தான் நான் சொல்கிறேன். ராயக்கோட்டை மலை மேலே ஒன்று, மலை மேலேயே 2 இடத்துல இருக்குது, அது கீழே ஒரு இடத்துல இருக்குது, மொத்தம் 3 இடத்துல இருக்குது. ஒரே இடத்துல 3 இடத்துல வில் சின்னம் இருக்குது. அவர் சொன்ன அதே பாடலும் இருக்குது, அதே பாடல், ஒரே பாடல் 3 இடங்கள், 3 4 இடங்கள்ல இருக்குது. ஒரே பாடல் ஒரே அமைப்பில் இருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த 3 கல்வெட்டும் ரொம்ப தூரத்தில் கூட இல்லை, ஒரு கல்வெட்டுலேருந்து இன்னொரு கல்வெட்டு 100 அடி தான் இருக்கும். மலை மேலேயே 2 கல்வெட்டு இருக்குது, ரெண்டுத்துலையும் ஒரே பாடல் ஒரே இதுதான். அதே கல்வெட்டு மலையினுடைய அடிவாரத்தில் கீழே இருக்குது. அதே மாதிரியான வில் சின்னம், பக்கத்தில் கொடி, அந்த மற்ற அமைப்புகள் எல்லாமே அதே மாதிரி தான் இருக்குது. அதனுடைய காரணம் என்னன்றதை நம்ம ஆய்வு செய்ய வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த முதலாம் குலோத்துங்கனுடைய ஆட்சி ஆண்டு கல்வெட்டு சாலிவரத்தில் பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் நம்ம வந்து 50 52 வரலும் வந்துருச்சு, 52 தான் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த சாலிவரம் கல்வெட்டில் வந்து 56ன்னு சொல்லிட்டு ஒரு முதலாம் குலோத்துங்கனுடைய 56ஆம் ஆட்சி ஆண்டு கல்வெட்டுன்னு இருக்குது. அதில் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. அதாவது அதுக்கு பின்னாலேயே விஷ்ணுவர்தனுடைய கல்வெட்டும் இருக்குது. அதில் வந்து அந்த 2 கல்வெட்டு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன் வந்து இவங்ககிட்ட இருந்து இப்போ எப்போ கைப்பற்றினான் அந்த பகுதியை, திரும்பவும் மீண்டும் வந்து இவனே குலோத்துங்கனே கைப்பற்றுறான். இந்த மூன்று விஷயங்களும், அதாவது குலோத்துங்கன்கிட்ட விஷ்ணுவர்தனை கைப்பற்றின ஒரு காலம், திரும்ப மீண்டும் வந்து இவன் கைப்பற்றினது, இந்த மூன்று தகவல்களுமே மிக தெளிவாக வந்து அந்த ரெண்டு கல்வெட்டுலையுமே இருக்கு. ஒரே கல்வெட்டு, அதனுடைய முன்பக்கம் வந்து முதலாம் குலோத்துங்கனுடைய கல்வெட்டு, பின்பக்கம் வந்து விஷ்ணுவர்தனுடைய கல்வெட்டு, ஒய்சால மன்னன், ரெண்டு பேரும் சமகாலத்தவர்கள். இந்த பகுதியை வந்து முதலாம் குலோத்துங்கனுடைய காலத்திலிருந்து தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய நிலப்பகுதிகளை வந்து இழந்துட்டு வர்றாங்க. நடுவில் நடுவில் புடிங்கவும் செய்கிறாங்க. இது மாதிரியான நிலப்பகுதியை விடுறது, திரும்ப கைப்பற்றுறது, இது மாதிரியான செய்திகள் எல்லாமே வந்து இந்த பகுதியினுடைய நடுக்கற்கள்ல, இது கல்வெட்டுக்களில் வந்து மிக அழகாக பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஆழமாக ஆய்வு செய்ய வேண்டிய பகுதி, வரலாற்றில் இடம்பெற வேண்டிய செய்திகளும் கூட. சரி, அப்புறம் வேற என்ன சொல்லணும்?